வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் தொகுதி அதிமுக வெல்ல வாய்ப்பா? முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதனின் விளக்கம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்க. அதாவது திருச்செந்தூர் தொகுதியில்தான் அதிமுக வெல்ல முடியாத தொகுதி அல்ல என்றார் முன்னாள் அமைச்சரும் அக்கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலருமான எஸ் பி சண்முகநாதன் அவர்கள் கூறியிருந்தாராம். அந்த நிலையில்தான் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வியாழக்கிழமை அன்று நடைபெற்றதாம். அதில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்தித்து சுற்றுப்பயணத்தின் வருகையை குறித்தும் தூத்துக்குடியில் வெள்ளிக்கிழமையில் நடைபெற்ற தெற்கு மாவட்ட அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் இதை தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் மேலே கூறியதாவது, தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்திற்குள்ள தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் ஆகிய சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மக்களை சந்தித்து எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு சந்தித்து மக்களின் குறைகளையும் கேட்டறிந்தாராம். அதற்கான பணிகளை தான் நிர்வகித்து தேர்ந்தெடுத்து செய்து அதை வெற்றி பயனாகவும் அமைக்க வேண்டும் என எண்ணினாராம். திமுக அரசிடமிருந்து தமிழகத்தை மீட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக அனைவருமே ஒருங்கிணைந்து உழைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தாராம். ஒரு பூத் கமிட்டிக்கு ஒன்பது இளைஞர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அவர்களது உழைப்பை மூத்த நிர்வாகிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தெற்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளையும் நாம் வெல்ல வேண்டும் கண்டிப்பாக என்று கூறியுள்ளாராம். கூட்டத்தில் அனைத்தரும் எம்ஜிஆர் மன்ற இளைஞர் செயலாளர் பி ஏ ஆறுமுகன் ஐனாரும் மற்றும் மாவட்ட அவைத்தலைவரும் திருப்பாற்கடல் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் இரா சுதாகர், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி இணைச் செயலாளர்கள் பெருமாள்சாமி, மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைப் பிரபு, மாவட்ட ஜே பேரவை செயலர் விஜயகுமார், மாவட்ட துணைச் செயலாளர் வசந்தமணி உள்ளிட்டோர் பலரும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்துதான் திருச்செந்தூர் தொகுதியில் அதிமுக வெல்ல முடியுமா என்ற கேள்விதான் மக்கள் மத்தியில் பார்வையாக பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.